ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்து பார்க்குறது நல்ல அருமையான ஒரு இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நல்ல வழித்தடம் இருக்கிற ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் தான் பார்க்குறோம். நம்ம அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கிற மாதிரி வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி ஈல்டு பாருங்கள், இது எல்லாமே அளவு வைஸ் முறை, ஈல்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஈல்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அடுத்து வரக்கூடிய இடம் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நடக்குமா கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏக்கருக்கு எழுபது டு எழுபத்தஞ்சு மரத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. எல்லாமே ஒரே அளவு வயசு மரமாக இருக்குது. சின்ன சின்ன வயசு மரமாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தடம்னு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நம்ம ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உள்ளே இறங்கினோம்னா நமக்கு தோப்பு வந்து இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதில் நமக்கு ஒரு கூட்டு கிணறு வந்துடும். அது இல்லாமல் ஒரு போர் வந்துடும். அது இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸும் வந்துடும். இப்போ உங்களுக்கு போரே இந்த அளவுக்கு நல்லா தண்ணி தாட்டுது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் வந்து இதில் வந்து இந்த இயற்கை விவசாயம் மாதிரி இப்போ இந்த மட்டை சோகை இதெல்லாம் விழுந்து கிடக்குது பார்த்தீங்களா, இது சும்மா விழுந்து கிடக்குதுன்னு நினைக்காதீங்க. இது அப்படியே மக்கி அது மண்ணோட மண்ணாக இதாகிற வரைக்கும் அப்படியே தான் ஒரு பாப்பாரே தவிர அந்த மாதிரி செம்மண் பூமி தான். பாருங்கள், இதில் நமக்கு போர் நமக்கு விழுந்துட்டுருக்கு பாருங்கள். இதுதான் நமக்கு வந்து அந்த ஒரு போர் நமக்கு தனி போர்னு சொன்னது. ஸோ அந்த மாதிரி வந்து இயற்கை விவசாயம் மாதிரி இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இது வந்து உரம் வந்து இதுதானே தவிர இதுக்கு மருந்தோ அந்த மாதிரி இது எதுவுமே இவர் வைக்கிறதில்ல. அதே மாதிரி மரமும் நல்லா இருக்குது. இதில் நமக்கு ஒரு தனி வீடு வந்துடும். அது உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இப்போ நம்ம அடுத்து கிணத்து பார்க்க போவோம். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்த்தோம்னா இதில் வந்து டாக்குமெண்ட்டில் ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. என்ன நம்ம வாங்கினோம்னா நம்ம வாங்கி ஃபென்ஸ் போடுற மாதிரி இருக்கும். நம்ம வீடு கடைசியாக பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிணறு வந்து பாருங்கள், இந்த வெயில் காலத்துலேயும் தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே இருக்குங்கிறது நான் உங்களுக்கு கிணத்துல கல் எடுத்து தூக்கி போட்டு காட்டுவோம் பாருங்கள். அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ரேட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இங்கே வந்து இங்கே வந்து இருக்கிற மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட் கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். இங்கே மார்க்கெட் ரேட் வந்து இப்போ வரைக்கும் எழுபது லட்ச ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஆனால் இவர் அந்த எழுபது லட்ச ரூபா சொல்லலை. இவர் வந்து என்னென்னா பாருங்கள், இந்த பண்ணை வீடு தான் நமக்கு வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிறாரு. நம்ம பாருங்கள், இந்த வீடு தான் நமக்கு வந்து வரும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்ம் ஹவுஸ் தான், அந்த காலத்து வீடு தான். பட் இருந்தாலும் நம்ம வந்தோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இங்கே தங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். தங்கிட்டு போகிற மாதிரி நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்து மாடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு மாடு கட்டுற மாதிரி இதுவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட்டை பற்றியோ இல்லை இந்த இடத்த பற்றியோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ வந்து பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.